5000 ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணையும் அதிமுகவின் அடுத்த புள்ளி செம ஷாக்கில் இபிஎஸ். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் சேர்க்கும் முயற்சியில் தீவிரமாக களமிறங்கியுள்ளன. மற்ற கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகளை திமுகவில் இணைக்கும் பணியை செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் ஸ்டாலின் வழங்கியுள்ளார். அதேபோல அதிமுகவும் தங்களது கட்சியை பலப்படுத்தும் விதமாக செயல்பட்டு வருகிறது. இதனிடையே கடந்த மாதம் அதிமுகவில் இருந்து 3 புள்ளிகள் தூக்கிய சம்பவம் செய்திருக்கிறது திமுக. அதிமுகவில் முக்கிய இஸ்லாமிய முகங்கள் ஒருவரான அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்தி தொண்டைமான், முன்னாள் எம்பி மைத்ரேயன் உள்ளிட்ட திமுக கட்சியில் இணைந்தனர். தேர்தல் நெருங்கும் சூழலில் அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வரிசையில் அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவரது தனது ஆதரவாளர்கள் 5000 பேருடன் திமுக இணையுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக முப்பெரும் விழாவை நடத்த திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது.